ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்? வீட்டில் இருந்தே செம்ம டேஸ்டியான ஹெல்த்தியான ஸ்வீட் ரெசிபி பார்த்தீங்களா? ரொம்ப ஈஸியாக இருக்கும். பிள்ளைங்க ஹாஸ்டலுக்கு போகிறாங்க, பிள்ளைங்களுக்கு பாக்ஸில் ஸ்நாக்ஸ் ஏதாவது கொடுத்து அனுப்பணும். இப்போ கெஸ்ட்டுங்க வந்திருக்காங்க, அவங்களுக்கு ஏதாவது ஒரு ஸ்வீட் செஞ்சு கொடுத்து அனுப்பணும் அப்படின்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரை விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ஈஸியானது. நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே செஞ்சிடலாம், ரொம்ப ஈஸியாக. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் நான் 200 கிராம் கடலை எடுத்துருக்கிறேன். பொட்டுக்கடலை, நம்ம வீட்டில் சட்னி அரைப்போம் இல்லையா, பொட்டுக்கடலை, இதை வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். இப்போ நான் ஒரு 8 முந்திரி பருப்பு, ஒரு 8-10 முந்திரி பருப்பு நான் இதில் போட்டிருக்கேன். போட்டுட்டு மிக்சி ஜாரில் நல்லா நைஸ் பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. வாசனைக்கு ஏலக்காய் வேணால் நீங்கள் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா நைஸ் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா நைஸாக எடுத்துக்கோங்க. இதுதான் நமக்கு முக்கியமான பொருள் தேவையே. சூப்பராக பார்த்தீங்களா? இப்போ இது ஆப்ஷனல் தான், வேணும்னா செஞ்சுக்கலாம், வேணும்னா விட்டலாம். நான் பேரிச்சம்பழம் பிள்ளைங்க சாப்பிட மாட்டேன்னுவாங்க, அதனால் இதிலே போடுறேன். பேரிச்சம்பழம், உலர் திராட்சை, பால் கொஞ்சம் ஊற்றி ஊற்றி நான் கொஞ்சம் இந்த மாதிரி நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. அரைச்சி எடுத்துக்கிட்டு இப்போ ஒரு பேன் வச்சுக்கோங்க. பேனில் நான் இதுக்கு வெல்லம் எவ்வளோ தேவையோ, நீங்கள் சுகர் வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் வெல்லம் போட்டிருக்கேன். வெல்லம் எவ்வளோ தேவையோ அவ்வளோ வெல்லம் போட்டுட்டு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு நல்லா கட்டிகள் இல்லாமல் கரையிறதுக்காக ஒரு பக்கத்தில் ஒரு பேனில் வச்சுட்டேன். இப்போ நாம் டிஷ்ஷு செய்யலாம் வாங்க. இப்போ இன்னொரு பேன் வச்சுக்கோங்க. பேன் வச்சுட்டு நெய் ஊற்றிக்கோங்க. நெய் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆட்டம் நெய் ஊற்றிக்கோங்க. இது ஃபஸ்ட்டு நம்ம கரையணுன்றதுக்காக ஊற்றிட்டு ஒரு 3 ஸ்பூன் ரவை போட்டுட்டு இந்த நெய்யிலே நல்லா வறுத்துடுங்க. நல்லா ஒரு கொஞ்சம் பொன்னிறமாக வரணும். வந்துட்டு வாசனை சூப்பராக வரும். அந்த லெவல் வரை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அடுப்பு ஹை ஃப்ளேமில் வைக்கவே கூடாது. நெய்யிலே இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுடுங்க ரவையை. பார்த்திங்களா, நல்லா கலந்து வந்துருச்சு. கொஞ்சம் கலர் மாறிட்டே வருது. இந்த டைமில் நாம் எடுத்து வச்சுக்கோம் இல்லையா, பொட்டுக்கடலை, ஏலக்காய் போட்டு முந்திரி பருப்பெல்லாம் போட்டு அரைச்சி எடுத்துக்கோம் இல்லைங்களா, இந்த பவுடரை போட்டு அந்த ரவை நெய்யோட நல்லா பெரட்டி விட்டுடுங்க. கட்டி இல்லாமல் எல்லா பக்கமும் அந்த நெய்யும் ரவையும் கலக்கிற மாதிரி மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போ நம்ம வெல்லம் கரைஞ்சி வந்துடுச்சு. இப்போ பக்கம் வச்சுருந்தோம்னா அந்த வெல்லம், இப்போ அந்த வெல்லத்தை வடிகட்டி இதில் நம்ம போட்டுக்கலாம். இதில் நம்ம ஊற்றிடலாம். அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும். பாருங்கள், கலர் கொஞ்சம் மாறி வந்துடுச்சு. இந்த டைமில் நம்ம வெல்லத்தை வடிகட்டி அதில் ஊற்றிடலாம். உங்களுக்கு வெல்லம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. இல்லை எனக்கு சர்க்கரை தான் வேணும்னாலும் சர்க்கரையும் நீங்கள் போட்டுக்கலாம். இந்த மாதிரி கரைச்சி விட்டுட்டு போட்டுக்கோங்க. பார்த்தீங்களா, இந்த மாதிரி போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. அவ்வளோதான், ரொம்ப ஈஸியாக செய்யலாம். இது செய்யறதுக்கு ரொம்ப நேரமும் ஆகாது, சூப்பராக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். பிள்ளைங்க சம்மர் ஹாலிடேக்கு வந்துருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது செஞ்சு தரணும்னு ஆசைப்படும் போது இந்த மாதிரி கூட செஞ்சு தாங்க. சும்மா கொஞ்சமாக நெய் விட்டீங்கன்னாவே போதும், நல்லா திரண்டு வந்துடும். இப்போ நம்ம மிக்சி ஜாரில் பேரிச்சம்பழம், உலர் திராட்சை, பால் ஊற்றி நம்ம பேஸ்ட் பண்ணோம் இல்லைங்களா, அந்த பேஸ்ட்டை இதில் போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. கொஞ்சமாக நெய் திரும்பவும் விட்டு கூட நல்லா பெரட்டி விடுங்க.
அது அழகாக சீக்கிரம் கொஞ்சே நேரத்தில் திரண்டு வந்துடும். நல்லா நீங்கள் உங்களுக்கு வந்து ஆறுன அப்புறமா கெட்டி ஆகணும், நம்ம கடலை உருண்டை மாதிரி செஞ்சு தரணுன்னாலும் இதை செஞ்சு தரலாம். நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. எனக்கு கொஞ்சமாக அல்வா பதத்துக்கு இருந்தால் போதும்னா நீங்கள் கொஞ்சம் சீக்கிரமாகவே எடுத்துடுங்க. இல்லை எனக்கு கொஞ்சம் கடலை உருண்டை மாதிரி நான் கட் பண்ணி கொடுத்தோம்னா இன்னும் ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. இந்த மாதிரி கிளறி விட்டுட்டே இருந்தீங்கன்னா சீக்கிரமாக இதாகிடும். என் பிள்ளைங்க அம்மா நெய் ஊற்றுமா, இன்னும் கொஞ்சம் நெய் ஊற்றுமான்னு சொல்லிகிட்டே இருக்காங்க. அதனால நான் விட்டுட்டே இருக்கேன். தேவைன்னா விட்டுக்கலாம், வேண்டாம்னா எடுத்துடலாம். அந்த மாதிரி ஒரு 2 நிமிஷம் நல்லா கலந்து விட்டுடுங்க. உங்கள்கிட்ட நட்ஸ் இருந்ததுன்னா நீங்கள் அந்த நட்ஸை கூட இந்த மாதிரி டைமில் போட்டுட்டு நல்லா பெரட்டி விட்டுடலாம். என்கிட்ட இப்போ பசங்கள்லாம் இருக்கிறனாங்க, நான் பாதாம், பிஸ்தா, முந்திரி போட்டு நான் உடச்சி வச்சுருக்கேன். அதை இதில் போட்டுட்டு நான் கலந்து விட்டுடலான்னு இருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், வேண்டாம்னா விட்டுடலாம். பார்த்தீங்களா, நல்லா திரண்டு வந்துச்சு. எவ்வளோ சீக்கிரமாக அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு செய்யுங்க, சூப்பராக வந்துடும். பார்த்தீங்களா எவ்வளோ ஈஸியாக இருக்குது. வாவ், டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருக்கும், சூப்பராக இருக்கும். பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக அப்படியே கையில் ஒட்டாமல் அழகாக வருது. இப்போ நட்ஸை நீங்கள் இதில் அதில் போட்டுட்டு கூட கலந்து விட்டுடலாம். இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கு அப்புறமா நட்ஸை நான் போட்டுட்டேன். போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. பார்க்குறதுக்கே பிள்ளைங்க வேண்டான்னு சொல்லாமல் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் நல்லா இன்னும் கொஞ்சம் நேரம் விட்டு ஆற விட்டிங்கன்னா கெட்டி ஆகிடும். அதனால் போதும், கிளறி விட்டுட்டு நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். நீங்கள் கடலை உருண்டை மாதிரி செய்யணுன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் விட்டுட்டு நீங்கள் எடுத்து ஆற வச்சிங்கன்னா கடலை உருண்டை மாதிரி உருண்டையாக விட்டிங்கன்னா உருண்டையாகவே நின்றுக்கும், அந்த மாதிரி ஆகிடும். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சி. இப்போ நம்ம ஒரு பாக்ஸில் போட்டுடலாம். போட்டுட்டு மேலே நட்ஸை இந்த மாதிரி முந்திரியெல்லாம் நட்ஸ் எல்லாம் வச்சு பிள்ளைங்க கிட்ட கொடுத்தீங்கன்னா வாவ் சூப்பராக இருக்குது, எனக்கு வேணும் உனக்கு வேணும்னு போட்டி போட்டு சாப்பிடுவாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. கமெண்ட் பாக்ஸில் எப்படி இருந்தது கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸ்வீட் செய்ய மட்டும் மறந்துடாதீங்க. Bye friends.